சொர்க்கத்தல் என்னும் நறுகள் எட்டிச் சுடுமே சுடுமே. அவற்றை தொடர் தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுஜன் நம்மை. அவற்றை தொடர் தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுஜன் நம்மை நம் வசத்தே விடுமே சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே தக்க சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ் சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனிய வாதரும் நான் மறை கிக்க குறும்ப செய்நீச்சரும் மாண்டனர் நீள் நிலத்தே போட்கற்பகம் எம் ராமானுஜமுனி போந்தவின்னே போந்ததென்னெஞ்சென்னும் புன்வண்டு உனதடி போதில் உன் சீராம் தென் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் ராமானுஜ இதுவன்றி ஒன்றும் மாத்தகில்லாது இனி மற்றொன்று காட்டிய மயக்கிடலே மயக்கும் இருவினை வள்ளியில் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியல் தோன்றிய என்னை துயரகற்பே உயக்கொண்டு நல்கும் ராமானுஜ என்ற துன்னை உன்னி நயக்கும் அவர் கிதி இழுக்கெழும்பர் நல்லவர் என்று நைந்தேன் ஐயம் மனம் முன் மனங்களை உன்னி என்னா ஐந்தம் ஐயன் ராமானுஜன் என்றழைக்கும் அருவணியன் கையும் தொடும் கண் கருதிடும் காண கடல் புடைசூழ் வையம் இதனில் உன்மம்மை என்பால் என் வளர்ந்ததுவே வளர்ந்த வெங்கோப மடங்கள் போன்றாய் அன்று பால உணர்ந்து கலந்த பொன்னாகம் கிளைத்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுஜ என் தன்மை வினை நோய் களைந்தென்னும் ஞானம் அழைத்ததன் கையில் கனி என்னவே கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தருதலும் உந்தன்மையில் பிணங்கிய சீரன்றி வேண்டிலன் ஞான் நிறைய தொழில் கிடக்கில் சோதி வின் சேரிளம் எவ்வருள் நீ செய்யல் தெரிப்பன ராமானுஜயன் செழுங்கொண்டலே செழுந்திரை பாற்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்குள் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நன்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரைத்தாடும் இடம் அடியனுக்கிடப்பிடமே. வையிருப்பிடம் வைகுந்தம் வெங்கடம் ஆடு மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தம்முடும் வந்திருப்பிடம் மாயன் ராமானுஜன் வனத்து என்றவன் வந்திருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின் புறவே இன்புற்ற சீலத்தி ராமானுஜ என்றும் எவ்விடத்தும் என்புற்ற நோய் உடல்தொறும் பிறந்திருந்து என்னறிய துன்புற்று வீயினும் சொல்வதுண்டொன்று உன் தொண்டருக்கே தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை யாக்கி அங்கா படுத்ததே படுத்தே அங்கையல் பால்வயல் தென்னரங்கன் நானி அணியாகமென்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தி எல்லாம் தங்கியதென்னை தலைத்து நெஞ்சே தம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுஜர் அடிப்பூ மன்னனே மன்னனே தகவ அடிவுறவு. இராமானுஜ நூற்றந்தாதி 108. திருவரங்கத்தமுதனார் திருவடிகளை சரணம்.